கையை பார்த்தவுடன் சிறப்பான வாழ்வு வாழ்பவராக இருப்பார் எப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, நல்ல வாழ்க்கை, நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடியவர் எவ்வாறு இருப்பார், அந்த கை ரேகை எப்படி இருக்கும்னா, இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்து, சுக்கிர மேடு நல்லா இருந்து, செவ்வாய் ரேகையும் இருந்து, புத்தி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருக்கணும், இறுதி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், சூரிய ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், விதி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், இந்த மாதிரி ரேகைகள் தீவு வெட்டு துண்டு இல்லாமல் அமைஞ்சிட்டாவே அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சிறப்பான, அதாவது ஏதாவது ஒரு ரெண்டு வீடு நல்லா இருந்துச்சுன்னா குபேர சம்பத்து, வாழ்வில் சிறப்பான வாழ்வு எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிடும். நல்ல இல்லறம், நல்ல பணம், நல்ல ஒரு வீடு வசதி, நல்ல சொத்து சுகத்தோடு, நல்ல குழந்தைகளோடு, நல்ல மனைவியோடு சிறப்பான வாழ்வு கிட்டும். இந்த மாதிரி கையில ஒரு சிக்கல் இல்லாம ஒரு